சிவபெருமானுடைய இப்ப இந்த வரலாறு பார்க்கும் பொழுது ஒரு முழுமையா இருக்குது. ஆனா கிருஷ்ண பரமாத்மாவோட மகாபாரதத்தை நீங்க பார்க்கும் பொழுது முழுமையா இல்ல, ஒரு பகுதி தான் அவர் அவருடைய இருக்குது. அது முழுமையா தெரியறதுக்கு ஏதோ புத்தகங்களோ அல்லது பாபா ஏதோ சொல்லியிருக்காரு ஐயா அவருடைய முழு கதைகளை.
ஆஹ் இருக்குதுயா, இருக்குது இருக்குது, ஆமா இருக்கிறது.
இருக்குது.
பட் என்ன அப்படின்னா சிவபெருமான் வந்து அதான் சொல்றார் இல்லையா, இப்ப வந்து நீங்க சிவபெருமா கிருஷ்ண பரமாத்மா வேணா ரெண்டா பிரிச்சுக்கலாம். நீங்க மகாபாரதத்தோட தொடர்புடைய பகுதி, மகாபாரதத்தோட தொடர்பு இல்லாத ஒரு பகுதி ரெண்டா பிரிக்கலாம்.
ஆ.
ஆனா சிவனை அப்படி பிரிக்க முடியாதுன்னு சொல்றாரு.
ஆ.
ஏன் அப்படின்னா, ஏன் அவர் பிரிக்க முடியாதுன்னா, இவர் அந்த பர்டிகுலர் அந்த ஒரு இதை மட்டும் அவர் கையில எடுத்துக்கிறார்.
ஆமா.
யாரு? கிருஷ்ண பரமாத்மா. அவர் வருகின்ற காலத்துல எதை வந்து அதை வந்து புதுப்பிக்க வேண்டுமோ சமுதாயத்துக்கு, அந்த சமுதாய சீர்கேடு, ஏற்றத்தாழ்வுகள், அடிமைத்தனம், மனிதர்களும் நல்லோர்கள் வாழ முடியாத நிலை, இது வந்து சமுதாய இது இருந்துச்சு. அங்க வந்து பொருளாதார அமைப்பு என்பது அப்ப தேவைப்படலையா. சிவபெருமான் காலத்திலையும் சரி, ஒரு பொருளாதார அமை கட்டமைப்பு என்பது அப்ப தேவைப்படலை. அதே மாதிரி இந்த இதுலயும் வந்து பொருளாதார கட்டமைப்பு தேவைப்படலை. எப்போ? மகாபாரத காலத்துல. ஏன் அப்படின்னா பொருளாதாரம் என்பது தனிம நபரோடு தொடர்புடைய விஷயமா இல்லை, அது மன்னனுடைய கையில மட்டுமே இருந்தது. அவனா பார்த்து அந்த டிஸ்ட்ரிபியூஷன் அதை தான் அவர் செய்யறாரு. மகாபாரத யுத்தம் முடிஞ்சதுக்கு அப்புறம் யுதிஷ்டிரன் இடத்துல வந்து அவர் சத்தியப்பிரமாணம் வாங்கிக்கிட்டு, இந்த நாட்டினுடைய பிரஜைகள் அனைத்தையும் என்னுடைய பிள்ளைகள் போல அவருடைய தேவைகள் அனைத்தையும் நான் வந்து பூர்த்தி செய்வேன் அப்படின் போது அந்த தேவைகள் என்பது பொருளாதாரத்துக்குள்ள வந்துடுது, எக்கனாமிக் கட்டமைப்புக்குள்ள வந்துடும் அது. ஆனா இன்றைக்கு அப்படி இல்லை. இன்னைக்கு வந்து பல நாடுகள் தனித்தனியாக இருக்குது, பல மாநிலங்கள் தனித்தனியா இருக்குது. அது அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த கனிம வளங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பொருளாதார அமைப்பு என்பது அந்தந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி, சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி, அவங்களுடைய கனிம வளத்தினுடைய இருப்புக்கு ஏற்ற மாதிரி சில விஷயங்கள் வந்து வேறு இடங்கள்ல இருந்து பெற வேண்டியது இருக்கு, சில இடங்களுக்கு வந்து இங்கிருந்து கொடுக்க வேண்டியது இருக்குது. இதெல்லாம் பொருளாதார செட்டப்புக்குள்ள இது வந்துடுறதுனால இன்னைக்கு வந்து நிச்சயமாக இந்த உலகளாவிய ஒரு பொருளாதார அமைப்பு என்பது தேவைப்படுகிறது. ஏனென்றால் அன்று வந்து மகாபாரதம் தான். ஏன்னா எல்லாமே இந்த மகாபாரதத்திலிருந்து தான் நாகரிகம் என்பதே வெளி உலகம் முழுதும் போனுச்சு. இன்றைக்கும் வந்து ஆஹ் நாகரிகத்தினுடைய இதெல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க இங்க அதுவும் பர்டிகுலர்லா வந்து இந்தியாவுல இந்த தமிழ் நாகரிகம் என்பது உலகளாவ அளவுல வந்து இருந்ததுக்கான ஆதாரங்கள் இன்றைய வரலும் ஆஹ் நம்ம அதுக்கான இதை வந்து நம்ம பார்க்கிறோம், ஆதாரங்கள்லாம் பார்க்கிறோம். ஆகவே இன்றைய காலகட்டத்துல வந்து இந்த பொருளாதாரம் எல்லாத்துக்குமே இந்த சிஸ்டம் வந்து வந்து மிக அவசியமா இருக்கு. அதனாலதான் இன்றைக்கு வந்து ப்ரௌட்டினுடைய தியரி வந்து உலகளாவ லெவல்ல அவர் கொடுத்தாகணும். இது வந்து உலக பொதுக்கான இதை தான் பாபா கொடுத்திருக்காரு, ஒரு தனி நாட்டுக்கான. அப்ப வந்து தனி நாட்டினுடைய இது மட்டுமே அது சரி பண்ணாவே அது அந்த காலகட்டத்துல உலகம் முழுதுமே அதை பரவி இருந்துச்சு. இன்னை வரலும் கிருஷ்ணனுடைய புகழ் வந்து அந்த காலகட்டத்துக்கு அப்புறம் தான், அவருடைய மறைவுக்கு அப்புறம் அது பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகுதான் உலகம் முழுதும் வந்து இன்னைக்கு வந்து கிருஷ்ணனுடைய புகழ் பரவணுச்சு. ஆனா அப்ப வந்து பொருளாதார இது வந்து எப்ப எந்த இந்த மண்ணுல, இந்த பாரத மண்ணுல எந்த ஒரு இடத்துலயும் பொருளாதார சிக்கல் என்பதோ, ஏன்னா அது ஒரு தனிநபர் கையில தான் கண்ட்ரோல்ல தான் இருந்துச்சு. உண்மையா பொய்யா?
ஆமா, ஆமாய்யா. ம்.
ஆனா இன்னைக்கு அப்படி வந்து ஒரு தனிநபர் பொருளாதாரத்தை வச்சுக்க முடியுமா?
<laughs>
இப்ப அமெரிக்க ஜனாதிபதி பொருளாதாரத்தை அவர் கையிலே வச்சுட்டு அவர் இஷ்டத்துக்கு பண்ண முடியுமா? அப்படிலாம் பண்ண முடியாது. சோ அதனால அப்ப அந்த முறை வந்து எப்படி இருக்கணும், அதுதான். இப்ப வந்து பொருளாதாரம் என்பது வந்து இப்போ ஒரு கூட்டத்தினுடைய கையில தான் இருக்குது. இந்த உலகத்தினுடைய மொத்த பொருளாதாரமும் ஒரு குறிப்பிட்ட நபர்களுடைய கையில தானே இருக்குது. அதே மாதிரி ஒரு நாட்டினுடைய பொருளாதாரம் என்பதும் அந்த நாட்டினர் சேர்ந்த வந்து ஒரு குறிப்பிட்ட நபர்களுடைய கண்ட்ரோல்ல தான் இருக்குது.
ம்.
ஆனா அது வந்து அப்படி பண்ண முடியாது. அதனால வந்து ஈக்குவல் டிஸ்ட்ரிபியூஷன் என்பது இந்த மனித சமுதாயத்துக்கு கிடைக்காது. அப்போ இந்த பொருளாதார சீர்கேடு என்பது இருக்கும். அதன் மூலமாக மனித துன்பங்கள் என்பது மிக கொடுமையானதாக இருக்கும். அப்போ எதெல்லாம் சரி பண்ணணுமோ அது இந்த காலகட்டத்துக்கு பாபா வந்து புரட்சி ஏறி கொடுத்திருக்கிறார் இல்லையா? அதனாலதான் அதை வந்து சமூக பொருளாதார ஆன்மீக கோட்பாடு மூன்றுமே கொடுத்திருக்கார் இந்த யுகத்துக்கு.
ஆமா. ம்.
அதனாலதான் நம்ம வந்து கிருஷ்ணனை பத்தி நம்ம வந்து தனியா வந்து பார்க்கணும்னா அது உண்மையிலேயே மகாபாரத பீரியட்ல இருந்தது மட்டும்தான் அவருடைய இந்த சமுதாயத்துக்கான ரோல்.
ம்.
ஆனா சிவன் அப்படி இல்லை. இன்றைய வரையிலும் நீங்க கிருஷ்ண பரமாத்மா மறந்தாலும் கூட மறந்தலாம், ஆனா சிவனை வந்து இன்னும் எத்தனை யுகங்கள் ஆனாலும், ஏன்னா அவர் தான் எல்லாத்துக்கும் விதை போட்டவர். அதனால அந்த விதை இல்லாம இன்னைக்கு எந்த செடியும் முளைக்க முடியாது இல்ல. அதனுடைய இதுதான் அடுத்து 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 அந்த தாவரம் என்பது வளர்ச்சி அடையும் போது அந்த பர்டிகுலர் அந்த இந்த பிகினிங் என்ன இருக்கும் அந்த சீடு தான். அதனால எத்தனை யுகங்களானாலும் சிவனை வந்து நீங்க வந்து விட்டுடவே முடியாது. ஆனா கிருஷ்ணன் வந்து அப்படி இருக்குன்ற அவசியம் இல்லை. உண்மைதானே?
ஆமாய்யா. ம்.
ஆமா. சோ அதுதான் உங்களுடைய கேள்விக்கான பதில். சரி ஐயா, தெளிவா இருந்ததா?
சரிங்க. ஆ சரிங்க. சரிங்கய்யா, சரிங்கய்யா.
சரிங்கய்யா, நன்றி, வணக்கம்.
நன்றிங்கய்யா. எல்லோருக்கும் நன்றி. நமஸ்காரம்.
ம். நன்றி, நமஸ்காரம்.
நன்றி ஐயா.